கடிபட்ட நாய்.
அம்மா, என் தோழி குடும்பத்தோட வேற ஊருக்கு போறாங்களாமா. நம்மளும் வேற ஊருக்கு போலாமா? இந்த ஊரு நமக்கு ரொம்ப போர் அடிக்குதுமா.
என்ன, வேற ஊருக்கா? நம்ம சொந்த இடம் தான் நமக்கு எப்பவுமே பாதுகாப்பானது. இப்படிதான் ஒரு நாய் தன் சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று எவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டுச்சுன்னு தெரியுமா? கடைசியில அதுக்கு என்ன ஆச்சுன்னு வாங்க இந்த கதையில பார்க்கலாம். ஒரு ஊர்ல பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அந்த ஊரே வெறிச்சோடி இருந்தது. ஒரு நாய் ஒன்று பசியால் உணவை தேடி அங்கே இங்கே அலைஞ்சிட்டே இருந்தது. ஆனா அதுக்கு எந்த உணவும் அங்க கிடைக்கல. இதுக்கப்புறமும் நம்ம இங்கேயே இருந்தா நமக்கு உணவு கிடைக்காது, நம்ம சாக வேண்டியதுதான் என்று எண்ணி அந்த நாய் வெளியூருக்கு புறப்பட்டது. இந்த ஊர்ல கருணை மிகுந்த ஒரு பெண் அந்த நாய்க்கு உணவிட்டு அன்புடன் பாசத்துடன் பார்த்து கொண்டாள். அந்த நாயும் அங்க நிம்மதியா இருந்தது. புதிய ஊர்ல அந்த நாய் தெரு பக்கமாக சாதாரணமாக வந்து கொண்டிருந்தது. தெருவுல இருந்த மத்த நாய்ங்க எல்லாம் திடீர்னு அந்த நாயை கடிச்சு கொதற ஆரம்பிச்சுதுங்க. பாவம் அந்த நாய், கொஞ்ச நேரம் விட்டு இருந்தா அது செத்தே போயிருக்கும். இரவு முழுக்க அந்த நாய் அங்க தவித்து கொண்டிருந்தது. விடிந்ததும் போதும் போதும் இந்த ஊர்வாசம் என்று எண்ணிக்கொண்டு ஒரே ஓட்டமா தன் ஊருக்கு திரும்பியது. ஊருக்குள் நுழைந்ததும் அந்த ஊர் நாய்கள் எல்லாம் அதை சூழ்ந்து கொண்டு, நீ போயிருந்த நாடு நல்ல நாடா என்று கேட்டன. அதுக்கு அந்த நாய், எல்லா நாடுமே சிறந்த நாடுதான், ஆனால் நம் இனத்திலே ஒற்றுமை இல்லை, அதனால்தான் எனக்கு இப்படி ஏற்பட்டது. ஒருவன் தன் இடத்திலே இருப்பது தான் அவனுக்கு சிறந்தது என்று அந்த நாய் மற்ற நாய்களிடம் கூறியது. பின் அந்த நாய் அதன் சொந்த ஊரை விட்டு எங்கும் செல்வதில்லை. இப்ப புரியுதா பசங்களா? நம்முடைய சொந்த இடம் தான் நமக்கு எப்பவுமே பாதுகாப்பானது. வேற இடத்துல போய் பெரிய வசதியா இருந்தாலும் ஒற்றுமை இல்லாத சூழ்நிலை எப்பவுமே நமக்கு ஆபத்து தான் கொடுக்கும்.
நம்ம இந்த ஊரை விட்டு எங்கேயும் போக வேண்டாமா.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.